சுவிஸ் பூனைகளுக்கு இவ்வளவு சலுகையா? அடேங்கப்பா, பூனைகளுக்கு சிப் பொருத்த தீர்மானமா? சுவிட்சர்லாந்தில் வீட்டின் செல்ல பிராணிகளான பூனைகளுக்கு புதிய விதி ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதாவது பூனை உரிமையாளர்கள் இனி எதிர்காலத்தில் தங்கள் செல்ல பிராணிகளுக்கு சிப் பொருத்த வேண்டும் என்ற விதி கொண்டு வரப்பட்டிருக்கிறது. வீட்டு பூனைகளுக்கான தேசிய பதிவு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கடந்த புதன்கிழமை அறிவித்தபடி தேசிய கவுன்சிலர் மெரெட் ஷ்னைடர் என்பவர் இது தொடர்பான தீர்மானத்தை நிறைவேற்ற ஃபெடரல் கவுன்சில் முன்மொழிந்த நிலையில் அதிகாரிகள் இதற்கான பணியில் ஈடுபட்டுள்ளனர். தேசிய கவுன்சிலரான ஸ்னைடர் முன்மொழிந்துள்ள தீர்மானத்தில் அனைத்து பூனைகளையும் மின்னணு முறையில் அடையாளம் காண கட்டாயமாக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த தீர்மானத்தில் பல நாடாளுமன்ற குழுக்களைச் சேர்ந்த இருபத்தி ஆறு கவுன்சில் உறுப்பினர்கள் இணைந்து கையெழுத்திட்டுள்ளனர். வீட்டு பூனைகளுக்கான தேசிய பதிவு கட்டாயமாக்கப்படுவதன் மூலம் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என தீர்மானத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் செல்லப்பிராணி உரிமையாளர்களை அதிக பொறுப்புள்ளவர்களாக மாற்றும் என்று தேசிய கவுன்சிலரான ஸ்னைடர் விளக்கமளித்தார். ஒவ்வொரு பூனையும் அடையாளம் காணப்பட்டால் ஒரு கால்நடை மருத்துவரால் சுகாதார பரிசோதனை செய்யப்படும் என்று ஃபெடரல் கவுன்சில் தெரிவித்துள்ளது. தடுப்பூசி, குடற்புழு நீக்கம் மற்றும் கருத்தடை போன்ற சுகாதார பிரச்சனைகள் குறித்து செல்லப்பிராணி உரிமையாளர்களுக்கு அதிக விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும். இறுதியாக கட்டாய சிப்பிங் என்பது பல்லுயிர் பெருக்கத்தில் பூனைகளின் தாக்கம் குறித்த விரிவான ஆய்வுக்கான தரவுகள் எளிதில் உருவாக்க முடியும் என்று கூறப்படுகிறது. பூனைகளுக்கு தேசிய அளவில் சிப் தேவைப்படுவது குறித்து மத்திய உணவு பாதுகாப்பு மற்றும் கால்நடை அலுவலகம் இது தொடர்பாக பல்வேறு விஷயங்களை சேகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஒரு லட்சம் முதல் மூன்று லட்சம் வரையிலான காட்டு பூனைகள் வாழ்வதாக சுவிஸ் பூனை நண்பர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த பூனைகளை யாரும் பராமரிக்காததால் அவை பெரிதளவு பாதிக்கப்படுவதாகவும் இதன் மூலம் பூனைகளுக்கு பலியாகின்ற பறவைகள், ஊர்வன மற்றும் பூச்சிகளும் இந்த காட்டு பூனைகளால் பாதிக்கப்படுவதாக அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதனிடையே கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இறுதியில் கூட்டாட்சி கவுன்சிலும் தேசிய கவுன்சிலும் பூனைகளுக்கான கட்டாய சிப்பிற்கு எதிராக பேசினர். இதற்கான செலவீனங்களை கருத்தில் கொண்டு இந்த நடைமுறை அவசியமற்றது என தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது.